Hi guys, welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்துக்கிறோம்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தேவி நகர், ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் தேவி நகர். இது பாருங்க, கிரிஸ்பி டிலைட் பீஸா பர்கர் கடை. இது என்ன ரெடி பண்ணுறீங்க? என்ன ரெடி பண்ணிக்கிறீங்க இப்போ?
இங்கே ஃப்ரை இங்கே ஃப்ரைட் ரைஸ்ண்ணா.
ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் நூடுல்ஸ் அதெல்லாம் உள்ளவா?
ஃபுல்லாக பீஸா, பர்கர், ஃப்ரைட் சிக்கன் எல்லாம்.
பாருங்க, இங்கே வந்து அண்ணன் வந்து ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி இதுவெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணுறாரு. பொடி மாசு, முட்டை கிட்ட எல்லாமே இருக்கும். இது போட்டுக்கிறாரு. இப்போ நம்ம அந்த பீஸா பர்கரு, விங்ஸு விங்ஸு லெக்கு வந்து எண்ணெயில் போட்டு தருவாங்க. மீதி பீஸா பர்கர் வந்து நம்ம ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம உள்ளே போய் என்ன நம்ம மெனு இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு சாப்பிடலாம். எந்த இடம் பார்த்துங்க, ஆற்காடு வந்தீங்கன்னா வாங்க மறக்காமல். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு பா ஆற்காடில் வந்து பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் பார்த்தீங்கன்னா தேவி நகர். பாய் பாருங்க, வந்துக்கிறோம், ஆர்டர் பண்ணிட்டோம், உள்ளே ரெடி ஆகிருக்குது. சாப்பிட்லான்னு பீஸா, பர்கரு, விங்ஸு, லெக்கு இங்கே உக்காந்துட்டது பாருங்க. உக்காந்துட்டோம். நம்ம நண்பர் வந்துக்கிறாரு, செந்தில் ராணிப்பேட்டை. நம்ம நண்பர் வந்து சினிமா டெக்கரேட் பண்ணுறவர் ஃபுல்லாக ராணிப்பேட்டையில் நம்பர் ஒன்று செந்தில்.
ஓகே.
இப்போ பிரதரே கேட்கலாம், இப்போ எதுக்கு வந்துக்கிறாரு? இப்போ பிரதர் வந்து ஏற்கனவே வந்துக்கிறாராம், அவர் டேஸ்ட் எல்லாத்தையும் கேட்கலாம். செந்தில்,
ஏற்கனவே ஃபேமிலியாக வந்து நாங்கள் சாப்பிட்டோம்.
ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டீங்க நீங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருந்ததுனால நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது.
சூப்பர். எங்க நாங்களும் கேள்விப்பட்டோம், அருமையான டேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. தேவி நகர் நம்ம வந்து போகிற இடம், நாங்கள் வந்து வீடியோ போட்டதில்லை ஆற்காடு. சரி, ஒரு முறை அவர் கேட்டோம், ஓனர் கேட்டோம், போட்டுமான்னு போட்டுக்காங்க. இப்போ நீங்கள் வந்து போயிடலாம், அனுபவம் எப்படி?
இல்லை, நல்லா டேஸ்ட் இருந்ததுனால இப்போ மீண்டும் ஆமாம் ஆமாம் சாப்பிட்டோம்.
வீட்டில் ஒய்ஃபு பிள்ளைகள் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். சின்னதாக தான் இருக்கும், கச்சிதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல சுவை, டேஸ்ட்டு. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க செந்தில் வந்து ஃபேமிலியோட?
அந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம்.
ஃப்ரைட் ரைஸு,
பார்சல் வந்து சிக்கன் ரைஸ்
பார்சல் எல்லாம் வெயிட் பண்ணீங்க. டேஸ்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
ஆ நல்லா அருமையாக இருந்தது.
சூப்பராக பண்ணிக்கிறாங்க, நல்லா நல்லா அரவணைப்பு.
நல்லா இருந்தது. அதனால தான் இப்போ நானே தனியாக அதனால நானே தனியாக சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன்.
இப்போ தனியாக சாப்பிட வந்தீங்க, சூப்பர்.
ஆமாம், இந்த ஒரு வேலையாக வந்தோம், அதில் சாப்பிட்டோம்.
இப்போ பார்சலுக்கு வந்தீங்களா இல்லை சாப்பிட வந்தீங்களா?
இப்போ பார்சல் நான் சா வாங்கி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவோம்.
பார்சலுக்கு வந்தீங்களா? சரி, நல்ல மரியாதை. வந்து கேட்டோம் நாங்களாம் வீடியோ போடலான்னு. சில இடத்துலலாம் இல்லை இல்லைன்னு வரலாம். அவர் ஓனருக்கு ஃபோன் போட சொன்னாங்க, போட்டோம், எடுத்துங்க பிரதர் அப்படின்னாங்க. சரி, அங்கே தான் இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ போடலான்னு இருந்தோம். இப்போ நீங்களும் வந்துட்டீங்களே, இப்போ நம்ம வர வச்சிடலாம். உங்களுக்கும் ஆர்டர் ரெடியாக இருக்குது, நம்மளும் சாப்பிட்ணும், டேஸ்ட் பார்க்கலாம்.
ம்
சுவை வந்து நீங்கள் சொன்னீங்க, நல்லா அருமையாக இருக்குது, சூப்பர். டேஸ்ட் பார்க்கலாம்.
நான் அங்கேருந்து ஏன் இங்கே வந்தேன்? அந்த டேஸ்ட்டுக்கோசரம் தான் வந்தேன்.
அப்படி ஆமாம், ராணிப்பேட்டை ராணிப்பேட்டையிலேருந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு வந்துக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஃபேமிலியோடு வந்துக்கிறாரு, பிள்ளைங்க எல்லாம் மனைவி எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ தனியாக வந்துக்கிறாரு, சாப்பிட்டு பார்சல் போடணுங்களா. நம்மளும் வந்துக்கிறோம், பார்த்துட்டு இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்கலாம்.
பாருங்க, எல்லாமே ஆர்டர் வந்துச்சு. இப்போ என்னென்ன வந்துக்குதுன்னு பாருங்க. இதான் இது என்ன என்ன வருது? Chicken
Chicken pizza, fry chicken chicken pizza,
fry chicken pizza. இது பாருங்க,
loaded chicken mojo
loaded chicken. இது பாருங்க, லோடன் சிக்கன் மோஜோ.
மோஜோ
இந்த பாருங்க, பார்த்தீங்களா வந்துச்சு. இது பாருங்க,
அது பார்த்தா மிக்சடு பக்கெட். அது லெக்கு,
லெக்கு, விங்ஸு, லாலிபப்பு எல்லாமே இது வந்துச்சு.
அப்புறம் விங்ஸு, லாலிபாப்பு,
ஆர்டர் பாருங்க
அதெல்லாம் மிக்சிங்லேயே வந்துடும்.
பாருங்க. இது இது வந்து அது தொட்டுக்க கொடுத்துக்கிறாங்க. என்னென்ன பத்துறது
ஒயிட் மயம் ஒன்று, அப்புறம் தந்தூரியும், அப்புறம் சீஸ் மயம் ஒன்று.
சிஸ்மை பார்த்துங்க. இதுதான் இதை தொட்டுக்கிறது. பாருங்க, பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பார்த்துடலாமா? லெக் ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு லெக் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு இதை தொட்டு சாப்பிடலாம். ஆ, இது ஒரு சுவையாக இருக்குது. ஒயிட் மைனஸ் தானே, தரமாக இருக்குது. எல்லாம் அவ்வளோ கொடுக்குறாங்க. லெக்கு, பாடி, விங்ஸு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு நாலஞ்சு ஐட்டம் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டுலாமா? பார்க்கலாமா? டேஸ்ட் பார்க்கலாமா? இது பாருங்க,
அது ஃப்ரெஷ் மோஜோ.
இது பாருங்க, இதுலேயே மைனஸ். இது பாருங்க, சிக்கனு இதுலேயே இருக்குது எல்லாமே.
லஞ்சு பண்ணிங்களா?
ஒரு ரொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம்.
அப்படியே அதான்
இல்லை, எனக்கு தெரியாது.
சுவை, அருமையான சுவை. டேஸ்ட் அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. இது பாருங்க, இதுலேயே வருது.
Bro, chicken rice bro.
பசங்க வாங்க, இட்டுன்னு வாங்க, ஃபேமிலியோட இட்டுன்னு வாங்க. இட்டுன்னு வந்து அருமையான டேஸ்ட்டு. நம்மளுக்கு எப்படி வெரைட்டி நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி தராங்க. குழந்தைங்க வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்டு அப்படியே இந்த ஜூஸு இந்த பாருங்க, இப்படி சாப்பிடுவாங்க. நல்லா பக்கமாக அப்படியே தரமாக்குது. இது பாருங்க, அப்படியே ஜூஸ் சாப்பிடலாம். சாப்பிட்டு குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சாப்பிட்டோமா, சாப்பிட்டு இந்த ஜூஸ் இந்த சோடா மாதிரி குடிச்சோமா சரியா போட எல்லாமே. இப்போ இது பாருங்க, இது பீஸா. இது பாருங்க, இதுலேயே சிக்கன் போட்டுக்கிறாங்க. இது பாருங்க,
ஓ, சீவானா?
இது எடுத்து இதை வச்சுட்டு வச்சுக்கோங்க.
ம்.
ம், நல்லா அப்படியே அவ்வளோ சுவை, அவ்வளோ டேஸ்ட்டு. வாங்க, எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வேந்து போகிறது இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைங்கிட்டலாம் கொடுத்து இட்டுன்னு வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வாங்க. வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு தேவி நகர் இங்கே வந்தீங்கன்னா இந்த கடை பார்த்தாலும் இப்போ நாங்கள் வீடியோ போடுறோம், நாங்கள் எல்லாமே இதுவில் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் பாருங்க, பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. குழந்தைங்களை இட்டுன்னு வாங்க, இட்டுன்னு வந்து சாப்பிடுங்க, ஃபேமிலியோடு வாங்க. ஆற்காடு வந்தீங்கன்னா எந்த இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஆற்காடு நம்பரெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், அவங்க நம்பர் கொடுக்குறோம். எல்லாமே கடையுடைய வீடியோ பாருங்கள், நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பொருளும் இல்லாமல் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது டேஸ்ட் சூப்பராக. இதை பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், எப்படி சொல்கிறோமா, ஆ எல்லாமே ஒரு டேஸ்ட் ஆகுது. விங்ஸு அதே டேஸ்ட்டு, லெக்கு அதே டேஸ்ட்டு. இந்த மாதிரி நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க நீங்களும் ஃபேமிலியோடு வாங்க, வந்து நல்லா வேறு சின்ன இடம் தான், சூப்பராக வந்து உக்காரலாம். உக்காந்து சாப்பிட்டு நல்லா நம்ம கேட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. வெயிட் பண்ணிவிட்டு அருமையாக கொடுக்குறாங்க, சூப்பராக கொடுக்குறாங்க சுவை. இந்த பாருங்க, சுவை அருமையாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. பீஸா பர்கர் எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்ல சுவை. இது பாருங்க, சாப்பிட்டே இருக்கலாம் அப்படியே சுவை வந்தது பாருங்க. இது பாருங்க, அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆகுது சுவை. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. சுட்டிஸ் எல்லாம் நல்லா இட்டுவாங்க, நல்லா லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா ரேட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். நாங்கள் ரேட்டு அதில் போடுறோம் அமௌண்ட்டில். நல்ல சுவை. இப்போ டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவா, நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் ஒரு பத்து டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுவை. அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது, சுவை சூப்பராக இருக்குது. இப்போ அவரை கேட்டுக்கலாம், கேட்டு நான் அவர் என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
வீட்டுக்கு பார்சல் ரெண்டு வாங்கிட்டு போகிறேன்.
பாருங்க வந்தாரு நம்ம நண்பர். இப்போ நாங்கள் சாப்பிட்டு எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்து சொல்லிட்டோம். இந்த பாருங்க, வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டாரு. என்ன வாங்கிக்கிறீங்க
அனைத்தும் வாங்கிவிட்டோம்.
பாருங்க, அனைத்தையும் வாங்கிட்டாராம். ஃபேமிலியோட வந்துக்கிறாரு. போன முறை டேஸ்ட் பார்த்தாரு, குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க, நல்லா இருந்தது. எங்களே இவர் தான் அமிச்சாரு சொல்லி வந்தோம், நல்லா சூப்பராக கொடுத்தாங்க டேஸ்ட்டு, சுவை அருமையாக இருந்துச்சு. பாருங்க, திரும்பியும் சொல்கிறேன், நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது, சுவை டேஸ்ட் அப்படியே நாக்கில் வச்சு வார்த்தையே வரல. நம்ம Prabhudeva master, Lawrence master dance ஆனா டிஸ்கோ ஆனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுவை வந்து பாருங்க. நல்லா சூப்பரான சுவை, நல்லா அருமையான டேஸ்ட்டு, பக்காவாக இருக்கும். லீவில் வாங்க, பிள்ளைங்களெல்லாம் சனி ஞாயிறில் இட்டுன்னு வாங்க. இட்டுன்னு வந்தால் சனி ஞாயிறில் கடை இருக்குது, சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம், சாப்பிட்லாம். சின்ன இடம் தான், அருமையாக சாப்பிட்லாம், அருமையான டேஸ்ட்டு. வந்து இட்டுன்னு வந்து குழந்தைங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவாங்க. சூப்பராக சுத்தமான பொருள் நம்ம எதிரில் செஞ்சு கொடுக்குறாங்க, அவ்வளோ அருமையாக கொடுக்குறாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக தராங்க. பாருங்கள் மக்களே, நம்ம சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.
தொடச்ச கழுவி
பாய்.